புதுக்கோட்டை மாவட்டம் அண்ணாதுரை கருப்பு மாடு. எங்க மாடை பிடிங்க, மாட்டுக்கெல்லாம் தள்ளி போய்க்குங்க. ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் பிடி. அழகு அழகு மாடு சூப்பரியா. அழகு அழகு விடல. ஆகா ஆளை பார்த்து வரட்டுதியா, ஆளை பார்த்து வரட்டுதியா. பிடி ஆக ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தொட்டு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, தொட்டு பாப்பா. அழகா சுத்துதியா. சூப்பர் சூப்பரியா சூப்பரியா. அழகா மாடு சூப்பர், மாடு சூப்பர். அழகா சுத்துதியா. எங்க பிடிவா போற ஆளு? ஏய் கொம்புல விழுவ, துமிழ்ல விழுவாப்பா.
மாடு பிடிவல்ல, மாடு பிடிவல்ல உள்ள மாடு சூப்பர் மாடு.
அழகிய மாடு சூப்பர், மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர்.
ஏய் ஒரு
இந்த மாடு
எங்க பிடிங்க பாப்பா. அழகுடா, அழகு சூப்பரியா சூப்பரியா.
super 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 super
எங்க ஒரு ஆள் தொடு. அழகு அழகு நின்று விளையாடணும்.
எப்பா
எங்க போய் பக்கத்துல போ பாப்பா.
super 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 மாடு சூப்பர் பா.
எப்ப மாட்டுக்காரங்க தள்ளி போ. ஏய் வீரர்கள் பக்கத்துல போய் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அந்த மாடு அங்க வந்து யார் நிக்க
சூப்பர் சூப்பரியா.
ஒரு ஆள்
வராதீங்கப்பா திருப்பி.
அழகா ஒரு ஆள் பிடி.
இந்த மாட்டிற்கான ஒரு தங்க காசு.
தம்பிகளா
மாட்டை
ஆகா
மாடை பிடிக்கலாம், பேச்ச
பிடிச்சு பாரு,
ஆகா அழகு
மாத்திடுவோம்.
மாட்டை பிடி பிடி, மாடு பாரு, மாடு பாரு, சூப்பர்.
அழகு சூப்பரியா. அழகா சுத்துதியா, அழகா சுத்துதியா.
மாட்டை பிடிச்சு பாரு.
அழகா நல்ல சூப்பரியா. அழகா அழகா அழகுயா
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
ஏய்
சூப்பரா. வேற குத்துது. எங்க பக்கத்துல போ பாப்பா, பக்கத்துல போ, பக்கத்துல இருக்கு, பக்கத்துல இருக்கு
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் மாடு
பாப்பா.
வா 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 வா.
எங்க தொடு, தொட்டு பாரு பாப்பா.
ஏய் தொட்டு, ஏய் வா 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 வா.
அழகா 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 வேற சூப்பரா. எங்க பக்கத்துல போ பாப்பா. அழகான மாடியா, சூப்பரான மாடியா, அழகான மாடியா.
சூப்பர் சூப்பர் போதும்பா இந்த மாட்டுக்கு.
சூப்பரியா, அழகான மாடியா. நின்று விளையாடு பாப்பா.
அப்பா ஆகா ஆகா, மாடு நல்ல மாடு, அருமையான மாடு, மாடு அருமையான மாடுப்பா, மாடு நல்ல மாடுப்பா.
எங்க ஒரு ஆளு சுண்டுதியா, அழகா சுண்டுது. அழகா அழகா அப்புறம் அற்புதம்யா, சூப்பரியா, அழகான மாடியா. எங்க எங்க பக்கத்துல வாங்க பாப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள் பக்கத்துல போ. சூப்பர் மாடியா, வெற்றி பெற்றதுயா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
தஞ்சாவூர் வட்டம். அழகு அழகு அழகா.
அழகுப்பா அழகுப்பா அழகு.
ஆகா பிரைஸ் இருக்கு. ஆகா ஆகா சுத்துதியா, சூப்பர்யா, சுத்துதி.
சுத்துது சுத்து, பிடி, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
அழகான மாடியா. ஆகா ஆகா சூப்பர் சூப்பரியா மாடு.
மாடு சூப்பரான மாடுப்பா.
15B Mettupatti மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாட்டு சார்பாக ஒரு தங்க நாணயம். மாடு சூப்பர்ப்பா, மாடு மாடு super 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 super.
ஆகா ஆகா, அகல கொம்பியா. Super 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 super.
மாடு புடி.
அருமையான மாடு. சூப்பர் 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 சூப்பர்.
ஏய் இங்க பூரா ஏழு. இந்த மாட்டை புடிப்பா, புடி.
எப்படி பாரு நிக்குது பாரு. சூப்பர்யா, புடிச்சு பாருயா.
எத்தனை பரிசு இருக்கு மாடு, புடி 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 புடியா புடியா புடி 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 புடி.
ஒரு ஆள் வீரன் பிடியா, ஒரு ஆள் பிடி, வீரர் பிடியா. பரிசு 30,000 ரூபாய் பரிசு இருக்கியா. 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்குப்பா. புடிச்சு பாருயா, 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்கு. புடிச்சு பாருயா.
Super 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 super.
அருமை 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 அருமை, அருமையான மாடியா. அகல கொம்பு, அப்படி நெத்தி வெள்ள, நெத்தி வெள்ள, அகலம் இல்ல.
ஏய் ஐயோ மாடு, மாட்டை வெளியே. ஏய்
மாடை வெளியே விடு. போட்டும் போட்டும், போட்டுப்பா போட்டுப்பா. மாட்டுக்காரு அடுத்து மாட்டுக்காரு வாங்க வாங்க.
பாத்து மாட்டுக்காரரு மாடு சூப்பர், நல்ல மாடு, நல்ல மாடு.
மாட்டுக்காரரு மாட்டுக்காரு போதுமையா. நல்ல மாடு தாயா, அனுப்பிச்சு விடியா. அடுத்த மாடு, அடுத்த சாலப்பாளையம் ராஜா அவர்கள் மாடு.
இந்த மாட்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் போங்க.
ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
கடப்பா 2. அடுத்து விடுங்க. சாகா.
ஏய் மாடு சூப்பரா, சூப்பரா, சூப்பர் மாடு, மாடு சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏ சூப்பரியா சூப்பரியா, அருமையான மாடியா, அருமையான மாடியா.
நல்ல மாடு சுத்திட்டு போயிருச்சுவாரு, ஒருத்தர் கூட பிடிக்க விடல.
ஆமா
இந்த சைக்கிள் வாங்கிட்டு போ, சைக்கிள் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு வா, அடுத்த மாடு வா, அடுத்த மாடு. ஏய்
அண்ணா,
வேஸ்டிங்கடா வேஸ்டிங்கடா.
டோக்கன் டோக்கன். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அண்ணாமலை மாடு.
பிரியா எலக்ட்ரிக்கல் சைக்கிள்.
பிஜேபி அண்ணாமலை மாடு.
ஏ கொஞ்சம் மாட்டை ஊத்தி விடுங்கப்பா.
அடுத்த மாடு
Alanganallur postman Ravi. Alanganallur postman Ravi மாடு.
Ravi மாடு. அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
alanganallur போஸ்ட்மேன் ரவி மாடு.
ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மதுரை மாவட்டம் ஆண்டாள் கொட்டாரம் மாடுப்பா. GM Udaya மாடு. புடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி பாப்போம். விட்டுறாரு. ஆகா குத்துதுடா, கொடையுது பாரு. இங்கிட்ட அங்கிட்ட என்னென்னமோ செய்யுது. ஆகா அடடா, சூப்பர் சூப்பர்யா, மாடு சூப்பர்யா, மாடு சூப்பர்.
மாடு சூப்பர் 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 சூப்பர்ப்பா. மாடு அருமை அருமை அருமை.
அழகா சுத்துது, நின்று விளையாடுது.
மாடு அருமைப்பா.
பிடிச்சு பாரு பாப்பா.
அருமை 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 சூப்பர்.
அடடா ஆகா ஆகா, ஏய் பாத்துப்பா, முன்னாடி போக மாடு.
ஏய் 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 பார்த்து.
சோல்டர்ல பிடி, துமுல பிடினா பாரு, கண்ட இடத்துல குத்துது பாரு.
ஏய் சூப்பர் சூப்பர்.
அழகான மாடியா, சூப்பர்யா, சூப்பர் மாடியா.
மாடு பிடிவிட உள்ள மாட்டுக்காரர் வாங்க. மாட்டுக்காரர் வாங்க சார்.
மாட்டுக்கு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
ஒரு எல்இடி டிவிப்பா.
இத மாடு பிடிச்சோம்னா LED TV.
ஒரு டிவி. ஏய் மாடு சூப்பர்யா.
ஆஹா, அழகான மாடியா, கிளப்புதியா, சூப்பர்.
சூப்பர் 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 மாடு. சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு 1000, ஒரு பாப்பிஸ் மெத்த, ஒரு டிவி.
ஒரு பையெல்லாம் படுத்துக்கிட்டா பக்கத்துல போய் மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்காரங்க தள்ளி போ, உங்க நல்ல மாடை நீயே கெடுத்துறாத.
ஏய் மாட்டுக்காரர் அங்கிட்டு போ. மாட்டுக்காரர் போவியா? போ மாட்டுக்காரர்.
ஏய் மாட்டுக்கார தள்ளி போ, மாடு ஏய் ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி போ, ஏய் மாட்டுக்கார தள்ளி போ, உங்க மாடு
மாட்டுக்காரர் போ. மாட்டுக்காரர் வெளியே போ. மாட்டுக்காரர் இப்படி இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்க மாட்டான். இப்படி நின்னீங்கன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடையாது.
அப்புறம் பரிசு இல்லாம போயிரும் உங்களுக்கு. நல்லா விளையாடுற மாட நீங்களே கெடுத்துறீங்க போல இருக்கு.
மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம்
விளையாடு மாடை வேற பிடி பாப்போம்.
மாடப்படி
இப்ப பிடி, இப்ப பிடிப்பா, இப்ப பிடி வா.
மாட்டப்படி மாட்டப்படி
அந்த ரன்வேல இருக்க காளையின் உரிமையாளர் கூட்டம் பெரிய கூட்டமா இருக்கு சார்.
மாடை வந்து பிடி.
சார் அந்த ரன்வே ஓடுதளத்துல, காளை ஓடுதளத்துல தேவையில்லாம நிறைய காளையின் உரிமையாளர்கள் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க.
மாட்டப்படி வாங்க.
கொஞ்சம் வழி விட்டு இருந்தீங்கன்னா தான் காளை வெளியேறும்
மாட்டை பிடிங்க. மாட்டை பிடிங்க.
சார். இன்ஸ்பெக்டர் சார், அந்த
மாட்டை பிடிங்க. பா இன்னொரு மாடை கழட்டி விடுங்கப்பா.
அடுத்த மாடை கழட்டி விட்டுருமா?
அடுத்த மாடை கழட்டுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் ஏய் மாடு சூப்பர்ப்பா.
சூப்பர், அழகியா அழகியா அழகு, சூப்பர்.
அழகு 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 அழகு.
சுண்டுதியா சுண்டுது. ஒரு ஆள் தொடுவாப்பா, தொட்டு தொட்டு பாரு. அழகு அழகு அழகுடா. மாடு நின்னு விளையாடுது, நின்னு விளையாடுது. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. அழகா வந்து மல்லிகை பூ வச்சு சுத்துதுப்பா. எங்க கொடுத்துறேன், எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போய்க்க.
மாடு சூப்பர்.
எப்பா ஏய் இங்கிட்டு போய் நிக்காதீங்கப்பா, இங்கிட்டு வாங்க. மாடை தொடுவாப்பா ஒரு ஆளு. தொடு தொடு, ஒரு ஆளு தொட்டாது பாரு. கொடுத்துரு கொடுத்துரு.
மாட்டுக்கு வெளியே போங்கப்பா.
எப்பா
பிரைஸ் கொடுக்க மாட்டோம் பாத்துக்கோங்க. நீங்க வெளியே போலன்னா பிரைஸ் கிடைக்காது.
திருச்சி மேலூர் குணா மாடு நல்லா விளையாடுச்சிருப்பா.
மாட்டுக்கார் உரிமையாளர் வெளியே போங்க.
ஆகா ஆகா சூப்பரியா, ஆகா ஆரம்பமே கலக்கலப்பா.
சூப்பர் சூப்பர்ப்பா. மாடு அருமையா நிக்குது. அருமையான மாடு.
அழகான மாடியா.
சூப்பர் மாடு. பிடி பிடி அப்பா புடி.
ஆகா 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 சூப்பரியா, பிடியா பிடியா, தொட்டு பாரு வாங்க.
அடக்கு அடக்கு. எல்லை கோட்டுக்குள்ள புடி
ஆறு சூப்பர், அழகா இருக்கு, அழகா அழகுடா, சூப்பரா.
சூப்பர் சூப்பர்.
எல்லாம் பிடிங்க, மாடை பிடிங்கப்பா.
மாட்டை பிடி,
மாடை பிடிங்கப்பா.
தொடு பாப்பா.
ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் நின்று பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆகா ஆகா, அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர்யா.
அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு சூப்பர் சூப்பர்.
அழகா எல்லாத்தையும் விளக்கிட்டு போகுதுப்பா. எங்க பிடி பாப்பா, அது திரும்புது, திரு யாரா பிடின்னு தொடர்ந்தது, தொட்டு பாரு பாப்பா. அழகு அழகுடா. எங்க தொடு பாப்பா. ஏய் பிடி பாப்பா, பிடி பிடி, பக்கத்துல போ, பக்கத்துல போ, பிடி.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா.
யாரா ஒரு ஆள் பிடி பாப்பா.
அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா.
உழு பாப்பா, ஒரு ஆள். அழகா நிக்குதுப்பா, அழகா நிக்குது.
அப்பா மாடு சூப்பர்.
நின்னு பிடிங்க, நின்னு பிடிக்குது.
திருச்சி மாவட்டத்திலிருந்து வந்த மாடு, அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா.
யார் பிடிக்கிறான்னு பாப்பா. அருமையான மாடுப்பா, அழகா நிக்குது.
ஏ
ஏ மாடு
பக்கத்துல ஒரு வீரர் கூட போல. நீங்க ஆளுடன் எதிர்பார்த்த வெள்ளியங்குன்றம் புதூர் மாடுப்பா.
ஏப்பா
எங்க பிடி பாப்போம்.
இந்த சுற்று நிறைவடைவதால் அடுத்த சுற்று வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கமிட்டியான்
ஏப்பா ஏப்பா ஏப்பா, மாட்டுக்காரங்க கொஞ்சம் விலகி நின்னுக்குங்க.
புடிச்சுப்பார்,
சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க விளையாடட்டும் விளையாடட்டும் விட்டுரு.
புடிச்சுப்பார், புடிச்சுப்பார்.
பிடி பாப்போம். ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு பாப்போம்.
ஒரு ஆள், ஒரு ஆள்,
அழகா நிக்குது பாரு. எங்க பக்கத்துல பாப்போம். எங்க பக்கத்துல போய் ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஒரு ஆள் பிடி.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
தம்பி தம்பி பிடிங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு மோதிரம்ப்பா.
ஏய் நிக்குது பக்கத்துல, ஒரு ஆள் போய்
பிடிப்பா யாராலும்.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
கொடு. ஒரு ஆள் தொடுங்கப்பா. என்னப்பா பிடிக்கலையா? சூப்பர், அழகா நாடு போய்ப்பா, அழகா விரட்டுப்பா.
தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க மோதிரம் ஒண்ணு,
சூப்பர்யா, அழகான மாடியா, அழகு அழகா அழகா, சூப்பர்யா.
தங்க மோதிரம் ஒண்ணுப்பா.
பிடி பாப்பா. எங்க ஒரு ஆள் போய் சொல்றல, பக்கத்துல வா பாப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, மாடு சூப்பரா நிக்குதுப்பா. மாடை பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்,
அழகான மாடியா, பக்கத்துல போய் பிடிங்கப்பா. சுத்தும்ல. அழகு அழகுயா, சூப்பர்யா. அவர் மாட்டுக்காரையா விரட்டுதியா.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
சூப்பர்யா, அழகுயா, அழகா சுத்துது. அப்பா மாட்டுக்காரையா அப்படியே கூட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
பாப்பா மாடு கொண்டு போயிடாதப்பா. மாடு மாடு வெற்றி பெற்ற மாடு, மாட்டை பிடிச்சிட்டு போங்க. மாடு சூப்பர்.
சூப்பர்யா, அழகா அழகா.
போலோ போலோ.
ஏய் சூப்பர்யா, தூக்குதியா, நல்ல மாடியா.
ஏய் ஏய் ஆ
alanganallur RGP Govindaraj மாடியா, அழகா விளையாடுது. alanganallur RGP Govindaraj மாடு சுண்டுது, அழகா சுண்டுது.
பிடிச்சு
ஆகா ஆகா, சூப்பர்யா, அழகா சூப்பர்யா.
பாடு. ஏய் பிடிச்சு பாரு.
காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு தங்க காசு, தங்க மோதிரம்.
மோதிரம் மோதிரம் மோதிரம்.
அந்த மாட்டு இப்படி வீரருக்கு
பிஆர் சார்பாக
மாண்புமிகு
ஒரு தங்க
முன்னாள்
அமைச்சர்
மோதிரம், தங்க மோதிரம்பா.
கொஞ்சம் பார்த்து நிதானமா.
மாண்புமிகு அமைச்சர் பரிசு பொருட்களை டோக்கன் பெற்றுக் கொள்பவர்கள் அங்க கொண்டு
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. அழகையா விட்டுறாத. ஏய் அழகான மாடு பிடி பாப்போம்.
ஏ மாட்டுக்கார்
வாங்கி செல்லுமாறு அன்புடன்
சின்ன மாடு அதையும் பிடிச்சு. ஏய்
பேருனா.
கேட்டுக்கொள்கிறோம்.
மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத, மாட்டுக்காரங்க
விழா கமிட்டியின் சார்பாக
ஏ மாடு பக்கத்துல மாட்டுக்கார் போகாதீங்கப்பா.
பக்கத்துல வராத. ஏய் மாட்டுக்காரங்க அப்புறம் பிரைஸ் இல்லைன்னு சொல்லிடுவோம்ப்பா. ஏய் இங்க இருந்து பிடிக்கணும்.
எப்பா அந்த மாட்டுக்கார் கூட வராங்கப்பா, சத்தம் போட கொஞ்சம்.
மாட்டுக்காரங்களை முதல்ல வெளியேத்துங்க. பிரைஸ் இந்த மாட்டுக்கு இல்லைன்னவா.
எப்பா காலைக்கு பிரைஸ் கொடுக்க மாட்டான், மாட்டுக்கார் கூட இருந்தா பிரைஸ் கொடுக்க மாட்டான்.
மாட்டுக்காரங்க மாட்டு பக்கத்துல நின்னா பிரைஸ் இல்ல.
மாட்டுக்காரங்க மாடோட இருந்தா.
அடுத்த மாடு, அடுத்து மதுரை மாவட்டம் MP ambulance மாடுப்பா. மதுரை மாவட்டம் MPAAMBULANCEMAADU.
பரிசு பொருட்கள் எல்லாம் இந்த மாட்டுக்கு அப்பா எல்இடி டிவி அந்த மாட்டுக்கு எல்இடி டிவி ஒரு ஆள் எல்இடி டிவி,
ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் மாடியா, அழகா நிக்கிதியா. எங்க பிடி, ஒரு ஆள் பிடி. மாட்டுக்காரங்க பிரைஸ் இல்லைன்று மாட்டுக்கார தள்ளி போயிரு. அழகு அழகா அழகா அழகு, சூப்பர்.
எல்இடி டிவி எல்இடி பாப்பா மாட்டு உரிமை எட்டு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி பாப்பான். அழகையா, இதுக்கு தான் இவ்வளவு விளக்கமா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா.
கெடமாடி
ஏய் ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டே கூட்டு போங்கப்பா.
மாட்டு உரிமை சைக்கிள் மெத்த வேட்டி.
வீரபாண்டி நவநீத நினைவாக காசினி நாச்சியார் மாடு. ஒரு ஆள் பிடி பிடிங்க. என்ன எப்பா விளையாடுறீங்க? ஒரு ஆள் சூப்பரியா மாடு சூப்பர்.
சூப்பர் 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 மாடு சூப்பர்.
அதுக்கு தான் விளையாடுறீங்களா? ஒரு ஆள் தொட்டு பாப்போம். ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்கார விலகி போயிரு, மாட்டுக்காரங்க விலகி போயிரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பரியா, நல்லா குத்துதியா, நல்லா குத்தி பழகிருக்காங்கயா. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பரியா.
சூப்பர் மாடியா.
பக்கத்துல வா பாப்போம். இங்க மாட்டுக்காரங்க விலகி நிட்டுங்க, வீரர்களை விடுங்க. அழகியா சூப்பரியா. ஒரு வீரன் பிடியா பாப்போம். சொல்லுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அவர்கள் சார்பாக இந்த காளைக்கு ஒரு மோதிரம்.
மாண்புமிகு தமிழக விளையாட்டு சார்பாக சிறந்த காளைக்கு தங்க மோதிரம், தங்க மோதிரம் வழங்குகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு தங்க மோதிரம். அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரப்பா, தங்க மோதிரம்.
சூப்பர் மாடியா, அழகான மாடியா,
தொட்டு பார், தொட்டு பார்.
புடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகா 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 அழகுடா,
ஒரே ஆள் புடியாத, ஒரே ஆள்
ஒரு தங்க
சூப்பரா.
புடி புடி பிடிச்சு பார்.
மோதிரம், ஒரு ஆள் பிடி.
ஆஹா அடடா சூப்பர் மாடியா, அழகா நிக்குது.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் தங்க.
மதுரை காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர் மாடு. மாடு சூப்பர்.
தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு.
ஆடு சுண்டுது, மாடு சுண்டுது. பக்கத்துல ஓ வைப்பான், பக்கத்துல ஓ வைப்பான் ஒரு ஆளு. என்னப்பா வீரர்கள்லாம் மேல ஏறுறீங்க, மாட்டு மேல இருங்கப்பா.
இப்ப அந்த மாட்டுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் மற்றும் ஒரு சைக்கிள்.
ஏப்பா மாட்டை புடினா எங்க போய் நிக்கிற?
சைக்கிள் ஒண்ணுப்பா, சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க நாணயம் ஒண்ணு,
தம்பி பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
நல்லா விளையாடுற காளையோட பேரை திருப்பி சொல்லிருங்க.
அடுத்தது
நல்லா விளையாடுற காளையோட பேரு
தங்க நாணயம் ஒண்ணு, சைக்கிள்.
மதுரை மதுரை
காளையோட பேரு நல்லா விளையாண்டுச்சுன்னா சொல்லிருங்க எழுதுறதுக்கு.
மதுரை மதுரை காமராஜ வெள்ளைக்காளி மாலை வெற்றி பெற்றது. திருச்சி மாவீரன் PR Suresh மாடு. ஒரு ஆளு. அழகு அழகு புறா தம்பி விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிவிட உள்ள
புடிச்சு பாரு, ஒதுங்கிக்க, ஒரு ஆள் புடி, ஒதுங்கு ஒதுங்கு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. சபாஸ் சபாஸ். ஆகா இப்படி
ஏய்,
சூப்பர்.
பிடிக்கல. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விடு. சரியான மாடியா. ஆகா அம்சம்யா. கருத்த கலைனால அகல கொம்பு கலை, சரியான கலை, சரியான கலை. அம்சம் அம்சம். சூப்பர் சூப்பர்யா.
காளையோட பேர் ரிப்பீட் பண்ணுங்கப்பா.
நல்லா விளையாடிதியா, நல்லா விளையாடிதியா, நல்லா விளையாடிதியா.
காளையோட பேரை ரிப்பீட் பண்ணுங்க. காளையோட பேரை சொல்லுங்க.
சரியான மழை.
காளை உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
இப்ப விளையாண்ட மாட்டு புதுக்கோட்டை மாவட்டம் நந்தகோபால் மாடியா.
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் மாடு.
ஒரு ஆள் பிடிச்சு பாரியா. ஆகா சரியான மாடியா. திரும்பிருச்சியா மாடு. நல்லா ஒடுக்கு கொம்பு பாரு, எப்படி விளையாடு பாரு. ஒரு ஆள் பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரியா. ஒரு ஆளு புடியா. நல்ல வீரர்னா புடியா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சரியான மாடு சுத்துது பாரு. சரியான மாடியா, சரியான மாடியா. சூப்பர் சூப்பர், சரியான மாடு. குரவன்குளம் கருப்புசாமி கோவில் காளை.
ஒரு ஆள் ஒரு ஆளு.
ஒரு ஆள், ஒரு ஆளு.
ஆக மாடு திரும்ப.
ஆகா மாடு திரும்பிருச்சு பாரு. புடிச்சு பாரு. அகல கொம்பு. சரியான மாடியா.
அடுத்த காலப்பா.
கழுத்துல வேற துண்டை போட்டுக்கிட்டு.
எப்பா பார்த்து.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் மாடு வருதியா, புடிச்சு பாரு. சரியான மாடுப்பா. ஆகா, அருமை அருமை அருமை.
மாப்பிள அருமை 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 அருமை.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர் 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 super super.
ஒரு ஆள் பிடிச்சிரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
அருமை அருமை அருமை.
ஆஹா
மாடை பிடிக்காதப்பா. ஏய்
ஏ
குசும்பு தானே.
விடுங்க, மாடை வெளியே விடுங்க. இப்ப ஒரு சைக்கிள், சைக்கிள் மாடு சூப்பர். அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்,
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அப்பா அவருக்கு ஒரு இது கொடுங்கப்பா, டிராயர் கொடுங்கப்பா.
கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஏய் ஏய் போங்கப்பா, மாட்டுக்காரர் நீங்க போங்க, கயிறு எடுத்துட்டு போங்க.
மாட்டுக்காரன் சுத்தாத,
மாடு வறுமையா போங்க.
ஏப்பா மாட்டுக்கார் மாட்டை பிடிப்பா.
மாட்டுக்காரர் மாட்டை பிடி, கயிறை போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
ஏய் மாட்டை பிடிப்பா.
மாட்டுக்கார மாடை புடிச்சிட்டு போ. அடுத்த மாடை கழட்டு. வக்கீல் திருப்பதி மாடு, வக்கீல் திருப்பதி.
திருப்பதி திருப்ப ஒரு மோதிரம்டா, ஒரு மோதிரம்.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு மோதிரம்ப்பா, தங்க மோதிரம் இந்த மாட்டுக்கு பரிசு. மாண்புமிகு உதயநிதி அவர் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
சரியான மாடியா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளியா.
அப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
விடு விடு விடு.
இந்த மாட்டுக்கு அது வக்கீல் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவருடைய மாடு. மாடு பிடிபடவில்லை.
மாவட்டம் ஐயனார்குளம் ஸ்ரீ ராக்கம்மாள் மாடு.
மாடு சுத்தின சைக்கிள். சூப்பர் சூப்பர் பா, சூப்பர்
மதுரை மாவட்டம் ஐயனார்குளம் ஸ்ரீ ராக்கம்மாள் கோவில் மாடு.
சூப்பர். அந்த மாடு சைக்கிள் வாங்கிக்க.
போயிடுச்சுப்பா, போயிடுச்சுப்பா.
ஆகா மாடு நல்லா எரியுதுப்பா மாடு.
ஆதனூர் கருப்புசாமி கோயில் மாடு.
நல்ல மாடுப்பா. ஆகா ஆகா மாடு நல்லா நின்று விளையாடுது.
இந்த மாடு போட்டும் போட்டும். பொறுப்பா பொறுப்பா.
ஆகா நல்லா விளையாடுதுப்பா.
ஏய் ஏய்
ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் போய் பிடிச்சேன்னா உனக்கு சைக்கிள் பா. ஒரு ஆள் போய் பிடி போ, போ மாட்டுக்கிட்ட போ, போ மாடை பிடி போ.
ஏய் கவரை
மாட்டுக்காரர் கூட்டு பாப்பா.
மாட்டை பிடிக்க மாட்டேன்றீங்க.
போடுப்பா.
ஏ மாடை
ஏய்
ஏய் கவரை போடுப்பா.
பிடிச்சேன்னா
மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போப்பா. ஏய் அடுத்து அடுத்து மாடை அவுக்க வேணாமா?
அடுத்த மாடு வேகமா வச்சுடு.
மாடை வெளியே விட்டுடியா. ஆகா ஆகா, அருமையான அருமையான மாடியா.
மாடு சூப்பர். மாட்டை பிடி பிடி வாப்பா மாட்டை.
சூப்பரியா, சுத்து மாடியா.
அப்பா விஜய் டிவி கோபிநாத் அவர்கள் சொல்லக்கூடிய மாடு வந்து சூப்பரா நின்று விளையாண்டுகிட்டு இருக்கு.
எப்படி சுத்துது பாரியா, எப்படி சுத்துது பாரியா. அருமையான மாடியா. அருமை அருமை அருமை. போன தடவை பைக் வாங்கின மாடியா.
கோபிநாத் இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு வழங்குறாரு.
Super super super.
அவர் கொடுக்கக்கூடிய வெள்ளி காசு நல்ல மாடாத்தே இருக்கு.
அருமையான மாடு, அருமையான மாடு. சுத்து மாடியா.
மாட்டை புடிச்சு பாரு, மாட்டை புடிச்சு பாரு.
புடிச்சு பாரியா, புடிச்சு பாரியா.
அங்காள பரமேஸ்வரி கோயில் கால. அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்க கரூர் வெள்ள மாடம் வந்துருச்சு. வழிய விட்டுருங்க.
மாட்டை வெளியில, மாட்டை வெளியிலுங்கப்பா வேமா. ஏய் நம்மளால மாடை தள்ளி வெளியே தள்ளி விடுங்கப்பா.
இழுப்பா, வெளியே தள்ளி விடுங்கப்பா. அவ்வளவுதான், விடுங்கப்பா, போட்டுப்பா, விடுப்பா.
விடுப்பா விடுப்பா விடுப்பா, பிடிக்கட்டும்.
ஒரு ஆள் பிடி, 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 ஒரு ஆள்.
விடுப்பா பிடிப்பா, விடுப்பா விடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
சூப்பர் வாங்க, சூப்பர் மாடியா, super மாடியா.
ஆடே super super round, super round, சூப்பர் மாடு, சூப்பர்.
Super super.
ஏய்
அருமையான மாடு, அருமையான மாடு.
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக சிறப்பு பரிசு.
மண்ணள்ளி போடக்கூடாது. ஆகா ஆகா, அருமை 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 அருமை, super super Super, அருமையான மாடியா.
சூப்பர் மாடு, மாடு சூப்பர், மாடு super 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 super. வாப்பா மாடு
மாடு
டேய் டேய்
தாப்பா.
பிடிபடவில்லை.
கார்த்திக் ராயர் மாடு, மாடு. ஆகா ஆகா, சைக்கிள் பா,
அண்ணே, சூரி மாட்டுக்கு சூரி போன்னு சொல்லிடுவோம்.
ஆகா, அருமையான மாடு, அருமையான மாடு.
சைக்கிள்.
அதை நான் வாங்கிட்டு போறது.
அண்ணாமலையார் வழங்கக்கூடிய ஒரு பிஜேபி
எங்கனக்குள்ள வருது மாடு?
வலச கார்த்தி மாடியா விளையாண்டுகிட்டு இருக்கிறது.
மதுரை ராம்நகர் மாவட்ட தலைவர் சுசீந்திரன் வழங்கக்கூடிய 1000 ரூபா.
வலச கார்த்தி மாடு விளையாண்டுகிட்டு இருக்கிறது. வலச கார்த்தி மாடு சரியான மாடியா.
சுசீந்திரன் வழங்கக்கூடிய 1000 ரூபா ஒரு சைக்கிள்.
ஆகா, வலச கார்த்தி மாடு அருமையான மாடியா.
சுசீந்திரன்
அருமை. ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, பிடிச்சு பாரியா, ஒரு ஆள்.
பிஜே மாவட்ட தலைவர். பிடிச்சு
ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். மாடு வெளியே வருதா? ஒரு ஆள் சூப்பரியா. ஆகா ஆகா, அழகான மாடியா. ஆகா ஆகா, சூப்பரியா. சுண்டுதியா சுண்டுதியா. ஒரு ஆள் பிடி பாப்போம். எங்க எங்க ஒரு ஆள் பிடி பாப்போம். இப்ப எங்க எங்க இறங்கி பிடி பாப்போம். அப்படியே விழுந்தாலும் பிடிக்கலாம். எங்க ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பரா விளையாடுதியா, அழகா விளையாடுது. எதுவும் தூக்கி எறியாதப்பா.
மாடு சூப்பர் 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 மாடுப்பா.
சூப்பரா இருக்குப்பா.
மாடு மாடு சூப்பரா விளையாடுது.
சூப்பரான மாடியா, அழகான மாடு.
மூணு அழகான மாடு, மாடு அருமையான மாடு.
வலசை கார்த்திக் ராயர் மாடு சிறப்பா விளையாண்டுட்டு இருக்கு.
மாடு நடை.
காண்டாமிருகம்பா.
ஏய் மாடு போடாத, மாடை போடாத, மாடை கொண்டு போ.
ஏய் ஏய், அதெல்லாம் செய்யாத. காண்டாமிருகம் மாடு அழகா விளையாடுதுப்பா. ஏய் அதெல்லாம் செய்யாத, அதெல்லாம் செய்யாதப்பா, அதெல்லாம் செய்யாதப்பா, தப்புப்பா. ஏய் ஆகா, சூப்பர். தூக்கி எறிஞ்சிருச்சு அவரால. ஏய் அந்த பையனை தூக்கு, இழுத்துரு இழுத்துரு இழுத்துரு, அவ்வளவுதான்.
தூக்குப்பா தூக்குப்பா.
அப்படியே தூக்கிக்க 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 தூக்கிக்க.
ஃபிட்ஸா அப்படியே தூக்கிட்டு போங்க. ஃபிட்ஸ் வருமாப்பா அவருக்கு.
அது கொஞ்சம் ஒண்ணும் இல்ல.
அப்ப எஸ்பி டீம்ல
சூப்பரியா சூப்பரியா மாடு.
சூப்பர்.
நாமக்கல் மாவட்டம் மாடுப்பா.
இப்ப இந்த மாட்டுக்கு ஏஆர் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு நாமக்கல் மாவட்டம் சூப்பர் மாடுப்பா.
ஆகா ஆடடா ஆகா ஆகா, விரட்டி குத்துப்பா.
Super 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 super.
ஆடடா புடியா. ஏய் ஏய் சூப்பர் மாடியா. ஏய் ஏய் புட்டுறாரா தம்பி. ஏய் பாத்துற கவனம்.
விட்டுருங்க.
அழகுடா அழகுடா.
ஏய் அழகு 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 அழகு, பார்த்து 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 அப்படியே விட்டுரு விட்டுரு, அப்படியே விடு, அப்படியே விடு விடு.
ஆகா, மாடு எங்கெங்கயோ சுத்தி பிடிக்கிறாப்ல. அப்படியே விரட்டி கொண்டு ஓட்டும் அதையும். பிடி மாற சூப்பரியா, பிடிக்கார சூப்பரியா. ஆகா சூப்பரியா.
அப்படியே சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்.
மாடு பிடிபட்டதுப்பா.
மாடு பிடித்து மாடு பிடித்து மாடை விடுப்பா.
தம்பி தம்பி 299.
மாடை பிடிச்சாச்சு விடியா.
சூப்பரா சூப்பரா சூப்பரியா சூப்பர்ப்பா.
மாடை சூப்பர்யா. சூப்பர் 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 சூப்பர்ப்பா சூப்பர்.
அழகுடா. விட்டுரு தம்பி, விட்டுரு விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது. மாடை விட்டுரு, மாடை விட்டு.
நீ வெற்றி பெற்று விட்டாய்.